ஹாய் சொந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு சோப் யூஸ் பண்ணலாமா இல்லை நலங்குமா யூஸ் பண்ணலாமான்னு என்ன மாதிரி நிறைய தாய்மார்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்காகவும் நான் இப்போ எனக்கு என்ன யூஸ் பண்ணுறது தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. அதுக்கு முதல்ல நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், ஏதாவது டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், கொரியானுக்கு நான் என்ன கொடுக்குறேன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி அதை ஒரு வீடியோவாகவே ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நான் ரியானுக்கு வந்து சோப் தாங்க யூஸ் பண்ணேன். சோப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஆல்ரெடி வந்து என்னோடய முதல் சன்னுக்கு வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் கெமிக்கலாக எதுவுமே கொடுக்கக்கூடாது, இயற்கையாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அதுதான் ரொம்ப நல்லதும் கூட, நம்ம இயற்கையாக கொடுக்குறது. அதனால நான் வந்து ஒரு கொஞ்சம் பெரியவங்களாம் வயசானவங்களாம் இருப்பாங்களே, ஸோ அவங்கக்கிட்டலாம் கேட்டு ஒரு இருபத்தி ஒரு மூலிகை கலெக்ட் பண்ணி அந்த மூலிகையில் குழந்தைங்களுக்கு நலங்குமா ரெடி பண்ணி அதை தாங்க நான் ரியானுக்கு யூஸ் பண்ணுறேன். முதல்ல இருந்த ஸ்கின் டோனை விட இப்போது வந்து அவர் நல்ல பிரைட்டாக இருக்கார். இதில் நேச்சுரலாக ஒரு வாசனை வருது. ஆல்ரெடி குழந்தைங்க மேலே ஒரு நல்ல வாசனை வரும்ல, ஸோ அது இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா மூலிகையோட நல்ல அழகான ஒரு வாசனை வருதுங்க. தென் வந்து அதில் வந்து மறிக்கொழுந்து, வெட்டி வேறு, திரவியப்பட்டை இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னும் அதிகமான ஸ்மெல் வருது. என்ன கேட்டால் சோப் யூஸ் பண்ணாமல் நலங்குமா யூஸ் பண்ணுறத பெட்டர்னு சொல்லுவேன். ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இயற்கையாக கொடுங்க. இயற்கையாக கொடுத்து குழந்தைங்க வளரும்போது அவங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடிப்பும் வராது. அது மட்டும் இல்லை, நம்மளே கொரோனா டைமில் எல்லார் கையிலையுமே மஞ்சள் கட்டிகிட்டு இருந்தோம். ஏன்னா கொரோனா வந்து மஞ்சள் சாப்பிட்டாவோ மஞ்சள் இது பண்ணாலோ அஃபெக்ட் ஆயிரும். ஸோ கொ கொரோனா வந்து மஞ்சளுக்கு வந்து கட்டுப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லார கையிலையும் மஞ்சள்லாம் கட்டிட்டு திரிஞ்சோம். சாப்பாட்டுலலாம் மஞ்சள். இது வந்து இயற்கையாக இருக்கும்போது இதில் வந்து இருபத்தி ஒரு மூலிகை போட்டிருப்பாங்க. ஸோ நான் அந்த இருபத்தி மூலிகை ஒரு மூலிகையுமே உங்களுக்கு அடுத்த வர வீடியோவில் டீட்டெயில்ஸாக வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து அது ஒரு வீடியோவாகவே போடுறேன். அளவுகளோட அது எப்படி ஸ்டோர் பண்ணுறது இதெல்லாமே நான் போட்டுடுறேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதை நீங்கள் வந்து வீட்டில் பண்ணி கொடுங்க. தயவு செஞ்சு கடையில் அங்கெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. இதை ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒன் கேஜ் கிட்ட வந்துச்சு, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்துச்சு. ஆனால் ஆன்லைனில் நீங்கள் போய் வாங்கும்போது அதோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நானே சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வேண்டாங்க. இது வந்து ஒரு முந்நூறுரூவா தான். சிம்பிளான பொருள், எல்லாமே ரேட்டு கம்மி தான். இதில் வந்து இந்த பச்சை பயிறு, தென் வந்து உளுந்து, இதுதான் கொஞ்சம் காஸ்ட்டாக இருந்துச்சே தவிர மற்றபடி எல்லாமே இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுங்க. நம்ம கூட அதை யூஸ் பண்ணிக்கலாம். நானும் யூஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ்க்காக நான் வேணும்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ நீங்கள் மறந்துடாமல் பண்ணிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Okay, thank you.